சூரியன் மறையும்போது மஞ்சள் நிறத்தில் வண்ணமயமாக இருந்த பாரதி தெருவின் வீடுகள். அந்த இரவில் மல்லிகா தனது பழைய பெட்டகத்தைத் திறந்து தன் கணவரின் கடைசி கடிதத்தை எடுத்தாள். கண்களில் நீர் மிதந்தது. இந்த கடிதம்தான் அவளுக்கு தனிமையில் உற்சாகம் கொடுத்த ஒரு குறிப்பாக மாறியது. அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்ட மல்லிகா வாசித்தபோது கண்கள் கண்ணீர் சிந்தின. என் மல்லிகா, இந்த வாழ்க்கை மிகச் சிறியது. நான் புறப்பட்டு விட்டேன். ஆனால் உன் வாழ்வு முழுமை கொண்டது. நீ எப்போதும் இளைப்பாறாதே. இளமைக்காகத்தான் நீ பிறந்தவள். நம் மகன் அனந்துக்கு ஒரு நல்ல தாயாக இரு. கணவனை இழந்த வலியை இந்த வார்த்தைகள் பரிமாறியது போலவும், மேலும் அவள் வாழ்க்கையை ஒளிரச் செய்தது போலவும் இருந்தது. மல்லிகா மகன் அனந்தின் அறைக்குள் நுழைந்தாள். அவன் பள்ளியில் படித்து வரும்போதே அவளின் மிகப்பெரிய ஆதரவு. அவனை பார்த்ததும் அவள் அழுகையை கட்டுப்படுத்திக் கொண்டாள். அனந்த் தனது மாமாவிடம் நிறைய பேசிக்கொண்டு இருந்தான். அம்மா, நாளை என் பள்ளி விழா. நீ வரணும். அவன் மகிழ்ச்சியுடன் கூறினான். மல்லிகா சிரித்துப் பார்த்து, நிச்சயம் மகனே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்றாள். அவன் முகத்தில் அவளுக்கு அன்பும் நம்பிக்கையும் தெரிந்தது. அவள் தனது கணவனின் கடிதத்தையும் அதன் நினைவுகளையும் மெல்ல அடக்கையில் வைத்தது. அதன் மீது இன்னொரு சிறு கடிதத்தை எழுதினாள். உன் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடமும் நான் வாழ்கிறேன், என் அன்பே. நம் மகனின் விழாவிலும் நம் மகிழ்ச்சியும் இருக்கும். மல்லிகா அந்த கடிதத்தை படித்துவிட்டு பெட்டகத்தை மூடினாள். அதன் மேல் கைகளை வைத்து கண் மூடி ஒரு சிறு நிமிடமே சிந்தனை செய்தாள். இரவு மந்தமாக இருந்தது. ஆனால் மல்லிகாவின் உள்ளம் தன்னம்பிக்கையால் நிறைந்திருந்தது. அதிகாலை வந்ததும் மல்லிகா தனது வாழ்க்கையின் புதிய தினத்தை எதிர்கொண்டாள். கணவனை இழந்தாலும் அவளின் பாசமும் கடமையும் அவளுக்கு வழிகாட்டி நம்பிக்கையுடன் நடத்தின.